இன்னைக்கு நம்மளோட Thenkadal Meenavan கருவாட்டில் இருக்கிற ரெடி டு குக் முரலை வச்சு ஒரு சூப்பரான கருவாடு ரோஸ்ட்டு, கூடவே வந்து பழைய கஞ்சி, இந்த ரெண்டு காம்போவும் சாப்பிடும்போது ஏதோ சொர்க்கத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும். அது கூடவே நம்ம இந்த கீத்து முரல் இருக்குல்ல, அதை இந்த விறகடுப்பில் போட்டு சுட்டு கஞ்சி கூட வச்சு சாப்பிட போகிறோம். இந்த கீத்து முரலை எப்பவுமே சுடும்போது ஒரு மனம் வரும் பாருங்க, அந்த மனத்துக்கு வயிறு கவான் கவான் இருக்கும், அந்த அளவுக்கு பசி வரும்.
கருவாடு தொக்கு வச்சிருக்கு, 8 ஊருக்கு மணக்கும்.
என்ன கருவாடு தொக்கா மணக்குது. உள்ளது வந்து ரெண்டு ரெண்டா.
ஆஹா, என்ன ஒரு அருமை தம்பி, தண்ணியை குடிச்சு பாரு.
எப்படி இருக்கு பாரு, அதான் தங்கச்சி. அதான் தங்கச்சி.
வேற லெவல்னே.
மொக்கா மொக்கா.
கருவாடு இருந்தா பசிக்கு ஃபுல் ஸ்டாப்.
கருவாடு இருந்தா.
இந்த மாதிரி குவாலிட்டியான ருசியான கருவாடு உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே வந்து ஸ்கிரீன்ல ரெண்டு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு வந்து உடனே வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க வந்து தெரிவிச்சுக்கலாம்.